கேட்டியடி ஓரிய கதையை தீபாவளி 20 19ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் பெத்த புள்ளையே அம்மாவை கொலை பண்ணியிருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்க எதிர்க்க அம்மா அப்பா சண்டை போடாதீங்க. அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து கொடுக்கும் போது எல்லாரும் புது ட்ரெஸ் போடுங்கன்னு மறுநாள் சொல்லும் போது யாரும் போடலை. அதாவது பிள்ளைங்க 2 பேரும் போட்டாங்க. அம்மா துணி கட்டிக்கலை, அதாவது புது துணி போட்டுக்கல. சாரியோ என்னமோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் எந்த துணியுமே கட்டிக்கலை. ஏன் தெரியலையே. கடைசியாக அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சரியான சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது பார்த்துட்டு இருந்த ஒரே பையன், அதாவது 2 பசங்க, ஒரு பையன் 14 வயசு. என்னன்னா அப்பா நல்ல துணிமணி அது இது எல்லாம் வாங்கிட்டு வந்துறாங்க, அம்மா ஏன் சண்டை போடுறாங்க அப்படின்னு நினச்சானா, இல்லை அப்பா அம்மா சண்டை போடும்போது அம்மா கோச்சிக்கிட்டு வெளியே போகும்போது அம்மா வாமா வாமான்னு கூப்பிடும்போது அவங்க 2 பேருக்குள்ளே வாக்குவாதம் நடந்துச்சா, இதெல்லாம் நமக்கு தெரியுங்க. கள்ளக்குறிச்சியில் நடந்த உண்மை சம்பவம் தான் இது. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே சண்டை நடந்துகிட்டே இருக்குது. சண்டை நடக்கும்போது தாலி கயிறை வச்சு பையன் 14 வயசு பையன் வந்து அம்மாவை போட்டு தள்ளிட்டார். போட்டு தள்ளும் போது இதெல்லாம் முடிஞ்சு மறுநாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை நடக்கும் போது பையனுடைய அந்த சட்டை போட்டிருப்பான் இல்லையா, நம்ம ஒரு பிராண்ட் இருக்கும், அதாவது நிறைய பிராண்ட் இருக்குது, சரியாக சொல்ல தெரியல. அந்த பிராண்டு சட்டையில் பார்த்திங்கன்னா 2 பட்டன் வந்து இல்லை, 2 பட்டனுமே அம்மா எங்கே இறந்தாங்களோ அந்த இடத்துல கடந்திருக்குங்க. நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னே இந்த ராம் படம் பார்த்துருப்போம் தெரியுமா? அதாவது வந்து ஜீவா அந்த இவங்க ஐயோ மறந்து போச்சு லைனு கொஞ்சம் தாங்க தெரியும். நம்ம என்ன பாடல் ஆசிரியரா இல்லை பாடகியா கொஞ்சம், அதாவது இப்படியெல்லாம் பாடினா மாதிரி உள்ள அன்னைக்கு எடுத்த படத்துக்கு தகுந்தா போல் இப்போ அதே மாதிரி பட்டனு, அதாவது சட்டை பட்டனை கண்டுபிடிச்சி இந்த பையனை சமூக சீர்திருத்த பள்ளி இருக்கும் இல்லையா, அதுவும் நம்ம கடலூரில் எங்கெங்கே இருக்குது இந்த சமூக சீர்திருத்த பள்ளி சொல்லுங்கள், கண்டிப்பாக போய் பார்ப்போம். அங்கே இருக்கவங்களில் பல பேர் பல பிரச்சனையை பார்த்து வந்திருப்பாங்க. சின்ன குழந்தைங்க தானே, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அங்கே இருக்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா வருவாங்களா வரமாட்டாங்களான்றது நமக்கு எப்படிங்க தெரியும்.
சிநேகன் வரியில் ஆராரிராரோ யாரெங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என் மடி நீ சாய்ந்து,
கொஞ்சம் தப்பாக இருக்கும், மன்னிக்கணும். இப்படியெல்லாம் பாடின மகன் வந்து தாயை கல்லை போட்டு கொன்று இருப்பான். அப்படி தான் இப்படி நடந்திருக்கு.